நேற்று புதன்கிழமை மார்னிங் நாங்கள் போன இடம்தான் அனந்தபூரில் இருக்க ISKCON temple. இது பார்த்திங்கன்னா கோவிலோட என்ட்ரன்ஸ். சைடில் வந்து கோவில் இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ வாங்க நம்ம கோவிலுக்குள்ளே போகலாம். ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா 4 குதிரை வந்து தேர் ஓட்டி வர மாதிரி இருக்கும். அதாவது கோவிலோட செட்டப்பே பார்த்திங்கன்னா தேர் மாதிரி தான் இருக்குது. இந்த கோவில் அனந்தபூர்லேருந்து ஒரு 15 மினிட்ஸ் ட்ராவல் தான். அதாவது அனந்தபூர் பார்த்திங்கன்னா ஆந்திர பிரதேஷில் ஒரு டிஸ்ட்ரிக். இப்போ கோவிலோட ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி ஆஞ்சநேயர் வந்து முன்னாடி இருக்காங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து கோவிலுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்துட்டு அதுக்கப்புறமா முன்னாடி பார்ப்போம். இப்போ கோவிலுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு ஒரு இடத்துலையுமே சாமி வந்து இருக்குது. ஆனால் இது என்ன சாமின்னு எனக்கு தெரியலைங்க. ஏன்னா இந்த இடத்துல போர்டு இருக்குது, பட் வந்து எனக்கு அது புரியலை. இப்போ அப்படியே வந்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த வியூ ரொம்பவே அழகாக இருந்தது. நான் பார்த்தப்போ பாருங்கள், அந்த குதிரையோட கண்ணெல்லாம் வந்து ரியலாக ரொம்பவே ரியலாக இருக்க மாதிரியே இருக்குது. அதே மாதிரி இந்த கோவில் பார்த்திங்கன்னா ஒரு தேர் மாதிரி இருக்குது இல்லையா, அது அவ்வளோ அழகாக இருந்தது கட்டினதுமே. அப்புறம் இந்த இடத்துல ஒரு சாமி இருக்காங்க. என்னோடய காலேஜ் டேஸில் எங்களை பெங்களூர் ட்ரிப்பு கூட்டிகிட்டு போயிருந்தப்போ அங்கே இருக்க ISKCON temple கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. ஆனால் அந்த டைமில் என்னால் உள்ளே போய் பார்க்க முடியலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஆனால் இப்போது இங்கே இருக்க ISKCON temple பார்த்ததில் ரொம்பவே ஹாப்பி. இடத்துல பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர். நான் வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு கிருஷ்ணரோட ஃபேஸ் வந்து அவ்வளோ கிளியராக தெரிஞ்சிருக்காது. ஆனால் பக்கத்தில் இருந்து பார்க்கும்போது நல்லாவே தெரியுது. அதே மாதிரி இந்த கோவிலை சுற்றியும் பார்த்தீங்கன்னா நிறைய செடி பச்சை பசேன்னு அவ்வளோ அழகாக இருந்தது. அதே மாதிரி இந்த கோவிலும் பார்க்க ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த இடத்துலையும் ஒரு சாமி இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு, அதாவது கோவிலுக்கு பேக் சைடு போகிற வழி தான் இது. இப்போ நாங்கள் வந்து கோவிலுக்கு உள்ளே போயிட்டு வெளியே வரும்போது நான் இந்த வீடியோ எடுத்தேன். இது வந்துட்டு கோவிலோட ஃப்ரண்ட்டு. உள்ளே வந்து வீடியோ எதுவுமே எடுக்கலை. நான் டக்குன்னு ஃபோன் எடுத்து ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்திருந்தேன். பாருங்கள், கிருஷ்ணரும் ராதையும் அவ்வளோ அழகாக இருந்தாங்க. அந்த அலங்காரமே அவ்வளோ அழகாக இருந்தது. இது வந்து கோயிலுக்கு முன்னாடி இது வந்து பார்த்திங்கன்னா கருடன். நான் ஆஞ்சநேயர் உங்களுக்கு காமிச்சிருப்ப போகும்போது அந்த ஆஞ்சநேயருக்கு பேக் சைடில், அதாவது கோவிலை பார்த்த மாதிரி கருடன் தான் இருக்கார். இது வந்து கோவிலுக்கு ரைட் சைடில் அப்படியே வந்தோம்னா இங்கே ஒரு தண்ணி தொட்டி இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சைட்லேயும் பார்த்திங்கன்னா, அதாவது கோவிலுக்கு ரைட் சைட்லேயும் அங்கே நம்ம லெஃப்ட் சைடில் பார்த்த மாதிரியே இங்கேயும் நிறைய சாமி இருக்குது. இது வந்துட்டு நரசிம்மர் பாருங்கள். எனக்கு இந்த கார்டன் மாதிரி இருக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. உண்மையாக அவ்வளோ அழகாக இருந்தது. கோயிலை சுற்றியுமே அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அவ்வளோ அழகாக பூச்செடி, நிறைய செடி இருந்தது. நான் வந்து நிறைய மல்லிகை பூச்செடி பார்த்தேன். அப்புறம் துளசி செடி, இது மாதிரி எல்லா பூவும் இருக்க மாதிரி இருந்தது கொஞ்சம் பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் இங்கேயும் ஒரு சாமி இருக்காங்க.
அவ்வளோதாங்க. இந்த இடத்துல வந்துட்டு ஒரு சக்கரத்தில் நரசிம்மர் இருக்காங்க. இதுதாங்க இஸ்கான் டெம்பிள், அனந்தபூரில் இருக்க இஸ்கான் டெம்பிள். இது மாதிரி நீங்கள் வேறு எந்த ஊரில் இருக்க இஸ்கான் டெம்பிள் போயிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். Thank you, bye.